சிம்மராசி நேயர்களுக்கு தமிழ் குரோதி வருஷம் ஆடி மாதம் ராசி பலன். தமிழ் ஆடி மாதம் அப்படிங்கிறதுங்க ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய காலகட்டம் தான் ஆடி மாதங்க. இந்த ஆடி மாதம் உங்களுடைய ராசி பகவான், அதாவது ராசி நாதன் சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வாருங்க. இந்த 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான சுப பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முதன் முதலா பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி நேயர்கள் அப்படின்னா அதாவது சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. நீங்க பொறுத்த வரைக்கும் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்க மாட்டீங்க, ஆனா கண்டிப்பா கொடுத்துட்டீங்கன்னா அது காப்பாத்தாம விட மாட்டீங்க. அதே நேரத்துல எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா ஒரு வேலை எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய திறமையும் அந்த வல்லமையும் சிம்மராசி நேயர்களுக்கு இயற்கையாவே அந்த குணம் உண்டுங்க. ஆனா இந்த நிலை இருந்தாலும் கடந்த காலங்கள் உங்களுக்கு சொன்னோம்னா திறமை இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது. அதோ பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கிட்ட எல்லாம் திறமைகள் இருந்தாலும் அது சரியான முறையில பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருக்காது. அப்படியே ஒன்னு ரெண்டு சந்தர்ப்பங்கள் சரியா அமைஞ்சிருந்தாலும் அது கை கெட்டுச்சுங்க, வாய் கெட்டலிங்க அப்படிங்கிற ஒரு நிலை சிம்மராசினியர்கள் கடந்த காலத்துல நீங்க அனுபவிச்சுட்டீங்க. ஆனா ஒரு விதத்துல பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு பாதகமா தான் இருந்தது. ஏன்னா 7ஆம் இடத்துல பார்த்தா சனி பகவான், அதே நேரத்துல 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தது. பாக்கியஸ்தானத்தில் அற்புதம் தான். ஆனா அந்த இடத்துல அந்த குரு பகவான சனி பகவான் பார்வை பார்த்திருந்தது மூன்றாம் பார்வையா. அப்ப அந்த இடத்துல குரு சரியான முறையில உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய நிலை இல்லாமல் போயிடுச்சு. அதற்கு முன்னால பார்த்தோம்னா ராகுவோட சேர்க்கை, குரு சண்டால பாதிப்பு, அதுலையும் வந்து சில குறைபாடுகள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 3 வருட காலகட்டமாவே எடுத்த விஷயங்கள் எல்லாமே ஒன்னும் பாதியிலேயே நின்று போச்சு. சில விஷயங்கள் முழுமையா செஞ்சு அதனால நமக்கு பலன்கள் அடையல அப்படிங்கிற ஒரு நிலை. இன்னைக்கு ஒரு அரசாங்கத்துறையிலேயே ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிம்மராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க கடுமையான உழைப்பாளியா தான் இருப்பீங்க. மற்றவங்களை அதிகாரம் செலுத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். ஆனா அடுத்தவங்க செய்யறதை விட நீங்க ஃபாஸ்டா செஞ்சு முடிப்பீங்க, அந்த திறமை இருக்கும். ஒரு கீழ் அதிகாரி, அதாவது கீழ் இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்வீங்க, மேல் இருக்கிற அதிகாரிகிட்டையும் பாராட்டு வாங்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும். ஆனா அப்படியேப்பட்ட நீங்க தேவையில்லாம கெட்ட பேர்கள் வந்திருக்கும். நீங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா கண்டிப்பா யாரோ செய்த தவறுக்கு நீங்க பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்பட்டிருக்கும்.
அரசாங்கத்துறை மட்டும் இல்லைங்க, ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களா இருந்தா கூட எனக்கு வேலையே போச்சுங்க, காரணம் என்னன்னு என்னன்னே தெரியலங்க, ஒரு இடத்துல நிரந்தரமா என்னால் வேலை செய்ய முடியல, இடமாற்றங்கள் ஆயிட்டே இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாமே வந்தது உண்டு. ஆனா இந்த நிலையிலிருந்து இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு இடமாற்றங்கள் பண்ணாலும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா நல்ல வேலை பண்ணிட்டு இருந்தேங்க, வேலை போயிருச்சு, அடுத்த வேலை தேடிட்டு இருக்கிறேன், வேலை அமையுமா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. வேலை வந்து கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு சில எதிர்பாராமல் பெரியவர்களுடைய சப்போர்ட்டு அப்படின்னா அது வந்து ஒரு அரசாங்க துறையாகவும் இருக்கலாம், ஒரு தனியார் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி ரீதியிலையும் இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு மத்தவங்களுடைய ஒரு நட்பு, ஒரு ஆதரவு மூலியத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னாங்க, சிலருக்கு வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. நான் இப்ப ரொம்ப இந்த ஒரு வருஷ காலகட்டமா முயற்சிகள் எடுத்துட்டே இருக்கிறேங்க, ஆனா வந்து இப்ப போயிருவேன் அப்ப போயிருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் வந்தது. ஆனா கண்டிப்பா என்னால போகவே முடியலைங்க அப்படின்ட்டு சிம்மராசினியர்கள் கண்டிப்பா வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா 12ஆம் இடம் சூரிய பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்டது வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதே சமயத்துல வெளிநாடு மட்டும் இல்லைங்க, வெளியூர் பிரயாணங்களும் சாதகமா முடியும். வெற்றிகரமா கண்டிப்பா செஞ்சு முடிப்பீங்க. முதல்ல வந்து ஒரு வியாபாரி ஒரு வேலைக்கு போனங்க, ஆனா வியாபாரம் பண்ணி பார்த்தங்க ஒண்ணுமே வந்து அலைச்சல் அதிகமாகி போச்சு, கொண்டுட்டு போன முதலீடு சரியா என்னால விற்பனை பண்ண முடியல. அதாவது குறிப்பா சொல்ல போனா ஜவுளித்துறை, அதே மாதிரி ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு மோட்டார் சம்பந்தப்பட்ட வாகனத்துறைகள் வேலை செய்யக்கூடியவங்க பெரும் இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா கடன்காரனா ஆயிட்டுங்க, நான் எவ்வளவோ வந்து இப்ப என்னுடைய வயசுல வந்து இவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டது கிடையாது, நல்ல அனுபவம் இருந்து நான் ஏமாளி ஆயிட்டேன். ஒண்ணு அடுத்தவங்க கிட்ட நம்பி மோசம் அடைஞ்சிடுறேன், இல்லையா சரியா அந்த வந்து வியாபாரம் நம்ம விட கீழே 10 ரூபா சேர்த்து விற்கிறவங்க கிட்ட வியாபாரம் நடக்குது, ஆனா நம்ம 10 ரூபா குறைவா கொடுத்தா கூட நம்ம கிட்ட நடக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற நிலை இருந்தது சிம்மராசி நேயர்கள் கடந்த காலத்துல. ஆனா அந்த நிலை மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்துல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு மென்மேலும் சில வளர்ச்சிகள் கொடுக்கும். குறிப்பா சொல்ல போனா குடும்ப ரீதியில பார்த்துட்டோம்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒண்ணு பார்த்தோம்னா குடும்பத்துல கட்டின மனைவினாலேயே கூட இல்ல கட்டிய கணவர்னாலேயே நம்ம வந்து நாங்க எவ்வளவு ஒரு பரஸ்பரமா இருந்தோம், ஒரு அன்பா இருந்தோம், அடுத்தவங்க பார்த்து எங்களை பார்த்து பொறாமப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள் வருதுங்க. அது மூணாவது மனுஷனால தாங்க வருதுங்க, எங்களுக்குள்ள கூட கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அதாவது என்ன செய்யலாம்ங்கிற ஒரு கேள்விக்குறியான சில சிக்கல்கள் எல்லாமே சந்திச்சுட்டுங்க அப்படிங்கிற ஒரு நிலை. ஆனா அதே நேரத்துல ஊர் உலகம் உற்றார் உறவினர்கள் அனைவரும் இருந்தாலும் இன்னைக்கு ஆதரவு இல்லை, நான் தனி மனிதனா இருக்கிறேங்க, ஆனா தனி மனிதனா இருந்து சாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் மனசுல இருந்துட்டே இருக்குதுங்க. இதுல இருந்து மீண்டு வருவனா அப்படிங்கிற கடவுளை வேண்டிட்டு இருக்கிறேன். ஆனா சாதகமான வாய்ப்புகள் நெருங்கி வருது, ஆனா மறுபடியும் கைவிட்டு போயிருதுங்க அப்படிங்கிற சிம்மராசி நேயர்கள் நிச்சயமா இறைவனோட அருள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு இந்த நவக்கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதங்க. ஏன்னா புதன் பகவான் பார்த்தோம்னா அதாவது இந்த மாதம் 3ஆம் தேதியே உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்துருதுங்க. அப்போ இந்த ஜென்மத்துக்கு வரும்போது புதன் கண்டிப்பா சில தடுமாற்றங்கள் இருந்தது, கண்டிப்பா நீங்க சிந்திச்சு சரியா செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சுக்கிரன் பார்த்தோம்னா இந்த மாதம் பாதியிலிருந்து 15ஆம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா உங்க 12ஆம் இடத்துல இருந்து ஜென்மத்துக்கு வருதுங்க. இந்த 15ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க வந்து ஆடம்பரமான சில விஷயங்கள், அதே மாதிரி ஆக்கப்பூர்வமான சில விஷயங்கள், அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருட்கள் இதெல்லாமே வாங்க முடியுங்க. ஏன்னா முதல்ல ஒரு நகை நட்டு வாங்கி வச்சிருந்தா கூட அது அடகு கடைக்கு வச்சுட்டுங்க, ஒரு பேங்க்ல வச்சுட்டுங்க, அது வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா என்கிட்ட இருந்த எல்லாமே வித்து ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு கட்டினாம் கட்டினேன், ஆனா வந்து அது வந்து முழுமையா பண்ணி முடிக்க முடியல, இடம் வாங்கலாம்னு எஸ்டிமேட் பண்ணி கிரயம் பண்ண முடியல, இல்ல வீடு கட்டலாம்னு ஆரம்பிச்சுங்க, அந்த வீடு பார்த்தோம்னா பாதியிலே நின்னு போச்சுங்க, கட்டி முடிக்க முடிய மாட்டேங்குதுங்க. அதுக்குன்னு எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், கடன் வாங்கி அதுல போட்டு கட்டலாம்னு பார்த்தேன், கடைசியில் பார்த்தா அந்த கடன் தான் மிச்சமாகி போச்சு, வீட்டை முழுசா கட்டி முடிக்க முடியலைங்க அப்படிங்கிற ஒரு நிலை. சிம்மராசி நேயர்களுக்கு மனசளவுல பல விதமான சில ஒரு மன இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே கண்டிப்பா கடந்த காலத்துல சந்திச்சுங்க. அதுக்கு காரணங்கள் என்னன்னா, ஒரு விதத்துல சனி பகவான் நேரடி பார்வை 7ஆம் பார்வைங்க. குரு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டாலும் சனி பகவான் வந்து அதை கொடூர பாவியாகப்பட்டதும் 3ஆம் பார்வையை அந்த குரு பார்க்கும்போது சில நல்ல விஷயங்கள் உங்கள் கைக்கு அதை கண்ணுக்கு தெம்பட்டு இருக்கும், சில வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும், அது சரியான முறையில பயன்படுத்த முடியாம போயிட்டு இருக்கும். எல்லாத்த விடங்க அதாவது சனி பகவான் கரெக்டா 10ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்த்ததுங்க. அப்போ சுகஸ்தானங்க. சுகஸ்தானங்கிறது என்னங்க, வீட்டுல பிரச்சனை, இன்னொருத்தவன வெளியில போனா அங்க தேவையில்லாத பிரச்சனை, ஒரு வண்டி வாகனம் பேசிட்டு அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது, ஒரு இடத்துல கடன் வாங்கினா அது சொன்ன நேரத்தில் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள், நம்ம பணம் இருக்கும், அவசரத்துக்கு கைமாத்துல இன்னொருத்தர் வாங்குவாங்க, அங்கே கொடுத்துருவோம், ஆனா நாம கொடுக்க வேண்டிய பக்கம் சரியா கொடுக்க முடியாத ஒரு நிர்பந்தம். வேலையில பார்த்தோம்னா சில இறுக்கமான சூழ்நிலைகள், நெருக்கடிகள், அதனால இது வேலையே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாமே அமைஞ்சதுங்க. ஆனா இந்த நிலைகள் மாறி ஒரு விதத்துல இந்த சனி வக்ரம் ஆயிருச்சுங்க. ஆச்சுங்களா? இந்த வக்ரம் ஆனது இயற்கை இயல்பான நிலையிலிருந்து மாறுதல். அப்போ கெட்டது எந்த தொந்தரவுகள் வந்ததோ இந்த சனினால அது எல்லாமே இந்த சனி பகவான் இனிமேல் நன்மைகள் கொடுக்க போகுது. இதுலயும் ஒரு விதத்துல பார்த்தோம்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்குதுங்க. அந்த 10ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையை 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவு கண்டிப்பா நல்லா இருக்கும். பண வரவுன்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஒரு பணம் வரவே இல்லை, ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு அது மட்டும் வந்ததுன்னா போதுங்க, எல்லா பிரச்சனைகளும் நான் சால்வ் பண்ணிடுவேங்க அப்படின்னு நினைப்பேன். சிலர் பார்த்தோம்னா வேலையில வந்துங்க ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் வெளி நாடு வெளி ஊர் போகணும், இங்க ஒரு டிரான்ஸ்பர் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கும். ஆனா அந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருந்து இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பா உங்களுக்கு மேன்மையான பலன்கள் நடக்கும். சில வீட்டுல பார்த்தோம்னா சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் பண்ண முடியாமலேயே இருந்திருக்கும். அதாவது எத்தனையோ பெண்கள் பார்ப்போம், இல்லை பெண்களுக்கு ஆண் ஜாதகத்தை பார்ப்போம், சரியா அமையாமல் இருக்கும். இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா முடிவு பண்ண முடியாத ஆடி மாதத்துல பொறுத்த வரைக்கும் சில வாய்ப்புகள் அமையும். தெய்வத்தோட அனுகிரகங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல சிறப்பான பலன்களை அமையும். குறிப்பா சொல்ல போனா வண்டி வாகனம் போக்குவரத்துல கொஞ்சம் நிதானம், புதிய வண்டிகள் மாற்றம் பண்றது இதெல்லாமே நீங்க செய்யக்கூடாதுங்க. குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை மட்டும் எச்சரிக்கை இருந்தா போதுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு ஆடி மாசம் கண்டிப்பா ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுதுங்க. இப்ப நான் சொன்ன பலன்கள் அனைத்துமுங்க கோச்சார பலன். அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி பலன்கள் நடக்கும்னு சொல்லி இருக்கிறேங்க. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.